முக்கியமான விஷயம் ஆளுவோரின் கருத்துக்கள் தான் எல்லா இடங்களிலையும் ஆளுமை செலுத்தி கொண்டு அது வந்து ஆளுவோர் தான் அரசியல் கட்சியாக சொல்லல சமூக அமைப்புல அதிகாரம் படைத்தவர்கள் அரசியல் அமைப்புல அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கு அதனால சூரிய ஒளியில் நிற்பது நிற்பது என்று முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு பத்தொன்பது ஜனவரி முடிவுக்கு வந்த இன்று வரை அப்படித்தான் போகுது அதற்கு முன்பே இந்தியா கூட்டணி இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் அதற்காக நம்மால் செய்வதுதான் சரியாக இருக்கும் அந்த அந்த தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து செய்து திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களுடைய முறையில சிதைக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பேசும்போது குறிப்பிட்டார் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலும் மக்கள் ஆட்சியின் நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் மிகுதிஸ்தானும் சட்டத்தின் ஆட்சிக்காகவும் அநியதிகளுக்கு எதிராகவும் உண்மையின் பக்கம் என்றும் தொடர் போராட்டங்களை தன்னுடைய மாநிலத்துக்குள்ள மாநிலங்கள் மாநிலத்துக்கு வெளியிலும் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் ஈஸ்தா உள்ளேன் மேடையிலும் அரங்கத்திலும் நிறைந்திருக்கும் நம்ப நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கடந்த வணக்கம் ஐயா சிவசங்கரவர்களுக்கும் வணக்கம் சார் எம்எல்ஏக்கும் வணக்கம் முதல்ல ஆழி பதிப்பதற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் வெளித்த தேவைய கடைசி நிமிடத்துக்குள்ள அதிலே பற்றி எடுத்துக்கிறேன் இந்த நூலை வெளியிட்டதற்காகவும் இந்த விழாவை ஏற்பாடு செய்ததற்காகவும் விழாவுக்கு அமைச்சர் உதயநிதியை அழைத்ததற்காகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வரலாற்றெங்கிலும் நாம வந்து மன்னர்களை பார்த்திருக்கிறோம் மன்னர்கள் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள் வீரர்கள் மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள் ஆனால் மனிதனை அங்கு அவர்களிடம் மனிதனை பார்க்க முடியவில்லை அப்படின்னு கவிஞர் இடையிருந்தது எனக்கு நினைவு வருது ஆனா இந்த மாமன்னன் மனிதனாகவும் தொடர்ந்து இருக்கிறார் அனைத்து மனிதர்களும் அனைத்து மனிதர்களும் கண்ணியத்தோடு நடத்தப்பட வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற குழப்பத்தை முன்னெடுத்து செல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலமாக இருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் ஐஎஸ்ஆர்ஓ விட வலிமையானது அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு ஐஎஸ்ஆர்ஓல கூட லான்ச் ஆன ராக்கெட் எல்லாம் எங்கேயாவது இலக்கு தப்பி எங்கேயாவது போய் விடும் ஆனால் அது லான்ச் பண்ண ஒரு ராக்கெட்டு பல மாநிலங்கள்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி அமைச்சரே பேசும்போது போது சொன்னாரு அவரை ஒரே நாள்ல அகில இந்தியாவுக்கும் அறிமுகம் செய்தது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அதனுடைய விளைவு இன்னும் முடியல இன்னும் வழக்குகள் எல்லாம் இருக்கு ஒரே இடத்துல எல்லா வழக்குகளையும் குவியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க ஆமா சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் மட்டும் சூரிய வெளிச்சம் இருந்தால் போதாது

மிக சிறப்பான கட்டுரைகளாக இருந்தது பெரும்பாலும் அதனுடைய சாரத்தை வந்து அமைச்சரே பேசிட்டாரு அடித்தளத்தை குறிப்பிட விரும்புகிறேன் மூன்றாவது அணி தேராது காங்கிரஸ் இல்லாம கூட்டணி கரை சேராது மாநிலங்களில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை ஒதுக்கிட்டு நாம் அனைவரும் பாஜகவை வீழ்த்துவதற்காக ஒன்றாக நிற்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அப்படின்னு பேசியதையும் அதன் பிறகு முதல் கூட்டத்தில் பாட்னாலும் இந்தியா கூட்டம் கூட்டத்தை முடிச்சித்து திரும்ப வந்தவுடனே செய்தியாளர்கள் சந்திக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னார் இது ஒரு பரந்த அகில இந்தியா அணி அப்படி அமைக்கப்படிதான் அந்த அமைப்பில் சேரக்கூடிய வர்கள் சேரட்டும் அதுக்கப்புறம் மாநில அளவில் சேரக்கூடிய வர்கள் சேரட்டும் மாநில அளவில் கணத்து வேறுபாடு இருந்தது தான் பொது வேட்பாடாக யாரையாவது கணத்தை முடிஞ்சது கருணலாம்

இடதுசாரிகளாக இருக்கலாம் மார்க்சை வழிபடுவதற்கு மார்க்சை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம் அம்பேத்கரை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம் பெரியாரை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம் காந்தியை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம் காந்தி கூட முழுக்க தள்ளிவிட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன் இந்த கருத்துக்கள் சொல்பவர்களுக்கு ஊடக வலிமை பெரும்பாலும் இருப்பதில்லை அதனால நாம் தான் ஒவ்வொருவரும் ஒரு ஊடகமாக மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கும் பணியாற்ற வேண்டிய ஒரு அவசியமான கட்டாயமான ஒரு மாதிரி தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து செய்து திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களுடைய முறையில சிதைக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஆடும் சார் குறிப்பிட்டார் சிதைந்து பேசாம இருக்கிறதுக்காக ஒரு செக்ஷன் போச்சு இன்னும் உறுதியாக இறுக்கமாக கெட்டியாக இந்த அமைப்பை பற்றிக்கொண்டு இதற்காக தொடர்ந்து பேசுவோம் என்ற உறுதியோடு வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதனுடைய விளைவாக கூட பார்க்கலாம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அமைச்சர் இருக்கிற இடத்துலயே அதை கன்வெர்ஸ் பண்ணிடலாம் இது கன்வெர்ஷன் மாதிரி தான் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும்

அதனால சூரிய ஒளியில் நிற்பது நிற்பது என்று முடிவெடுத்து இருக்கிறேன் இன்று வரை அப்படித்தான் போகுது மொத்தமாக விடுதலை இருபத்தி நாலுல அந்த விடுதலையை நான் பெறவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க உறுதி செய்யணும் அதை பண்ணா வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சொல்வது போல

அது இந்த சமூகத்தின் இந்த நாட்டின் இந்த நாடாளுமன்ற அமைப்புகளின் சுவாசமாக இருக்கக்கூடியது ஜனநாயகம் அது இல்லைன்னா கண்ணியம் இருக்கு அந்த ஜனநாயகத்துக்குள்ளதான் வாழ்க்கை இருக்கு குறைந்தபட்ச வாழ்க்கை சூழல் உறுதி செய்வதும் அந்த ஜனநாயகத்துக்குள்ளதான் இருக்கு அதனால என்ன மானிட்டரி டிமாண்ட்ஸும் மானிட்டரி விஷயங்களும் ஒன்றுக்குள்ள இருந்தாலும் அதற்கு எல்லாமே அடித்தளமாக இருக்கிறது அந்த ஜனநாயக ஜ நம் குரல்முறையை நெறிப்பதான தாக்குதலாக நாம் இண்டிவிஜுவலா ஒவ்வொருவரும் உணர்ந்து அந்த ஜனநாயகத்தை காப்பதற்கு அந்த அச்சுறுத்தல்களில் இருந்து நம்மை திமிரிக்கொண்டு வெளியில் வருவதற்கு நம்மால் இயன்ற அனைவரும் அனைத்தையும் செய்வோம் என்பதோடு நான் முறையை நிறைவு செய்து கொள்கிறேன்